புனித பேதுரு இயேசுதான் மெசியா என்று அறிக்கையிட்டதை நாம் கேட்டோம். பேதுரு ஒரு வித்தியாசமான மனிதர். இயேசுவுக்கும் அவருக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள், நிகழ்வுகள் இதையெல்லாம் அடிப்படையிலே வைத்து விவிலியத்திலே பார்த்தால் அவருடைய வாழ்விலே ஏற்றமும் தாழ்வும் இருக்கும். இன்றைய நற்செய்தியிலே எடுத்துக்கொண்டாலே இரண்டு நிகழ்வுகள். ஒன்றிலே அவர் இயேசுவை நீரே மெசியா என்கிறார். பிறகு இயேசுவிடமிருந்து கொட்டு வாங்கிக் கொள்கிறார். போ பின்னாலே சாத்தானே, உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள் அல்ல. தபோர் மலையிலே மறு உருவான பொழுது இயேசு மற்றும் எலியா மோசேக்கு கூடாரம் கட்ட விரும்புகிறார். பல நேரங்களிலே இயேசுவை அன்பு செய்து அவரை புரிந்து கொண்டு திருத்தூத பணி வாழ்வுக்கு தன்னையே தயாரித்துக் கொண்டவர். அதே சமயம் தாழ்வும் அவரிடம் இருந்தது. இயேசுவை மறுதலித்த பொழுது மனம் வெதும்புகிறார். பேதுருவை வைத்து பார்க்கிற பொழுது நாம் எல்லோருமே ஒரு சில சமயங்களிலே பேதுருவை போல இருப்போம். முந்திரி கொட்டையை போல எதற்கெடுத்தாலும் பதில் சொல்லலாம். அல்லது ஒரு சில நேரங்களிலே இயேசு என் ஆண்டவர், என் மீட்பர், அவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன், விசுவசிக்கிறேன் என்கிறார். ஒரு சில நேரங்களிலே நம்முடைய பாவம், தவறுகள் இதிலே தாழ்ந்து போய் எழுந்து வர வேண்டும் என்று விரும்பலாம். இயேசுவினுடைய அருள் இருக்கிற பொழுது, இயேசுவோடு தொடர்பில் இருக்கிற பொழுது பாவமோ மிகவும் தாழ்ந்து போயிருக்கிற அந்த பாவ நிலையோ நம்மை ஒன்றும் செய்யாது. இயேசு கை தூக்கி விடுவார். திரும்பி வந்து இயேசுவின் மீதுள்ள விசுவாசத்தை இந்த உலகிலே வாழ்கிறவரை அறிக்கையிடலாம். பிறகு முடிவில்லா வாழ்வு நிச்சயம். இங்கே வாழ்கிறவரை நம்முடைய வாழ்வும் சொல்லும் இயேசுவை அறிக்கையிடுகிற பொழுது அதுதான் சீடத்திற்குரிய வாழ்வு. பேதுருவிடமிருந்து நாம் இதை கற்றுக்கொள்வோம். இறைவன் என்னென்னும் வாழ்த்து பெறுவாராக.